வணக்கம் தமிழ் உறவுகளே, இந்த காணொளியில் நாம் மயிலாடுதுறை பூம்புகாரில் உள்ள பல்லவனேஸ்வரம் என்னும் பாடல் பெற்ற சிவதலத்தைத்தான் பார்க்க உள்ளோம். இந்த கோயில் சீர்காழியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இவ்வூர் அக்கால சோழவள நாட்டை சார்ந்ததாகும். இதன் பழைய பெயர் காவேரி பூம்பட்டினம் ஆகும். இப்பெயரே மருவி இன்றைக்கு பூம்புகார் என்று அழைக்கப்படுகிறது. ஏழாம் நூற்றாண்டை காலகட்டத்தை சார்ந்த திருஞான சம்பந்தர் சுவாமிகள் இக்கோயில் இறைவனை போற்றி பதிகம் ஒன்று பாடியுள்ளார். இப்பதிகத்தில் இக்கோயில் இறைவனை போற்றி பாடும்போது இவ்வூரை பட்டினத்து பல்லவனேஸ்வரம் என்றும் புகாரில் பல்லவனேச்சரம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காவேரியின் வடகரையில் உள்ள பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இக்கோயிலும் ஒன்றாகும். அதே போல தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்து நாலு சிவத்தலங்களில் இத்தலம் பத்தாவதாகும். கோயிலின் பெயர் பல்லவனேஸ்வரம் ஆகும். பெயரில் பல்லவர் என்று இருப்பதால் இக்கோயிலை பல்லவ மன்னன் ஒருவன்தான் கட்டியிருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஐந்து நிலைகளை கொண்ட கோபுரமும் கோபுரத்திற்கு வெளியே தீர்த்த குளமும் உள்ளது. கோபுரத்தின் வழியாக இடதுபுறம் திரும்பி பார்த்தால் பட்டினத்தாருக்கு ஒரு தனி கோயில் வடக்கு பார்த்தவாறு அமைந்துள்ளது. அப்படியே திருச்சுற்றின் மேற்கு பக்கம் விநாயகர் கோயிலும் முருகன் வள்ளி தேவானைக்கு தனி கோயிலும் முருகர் பார்ப்பதற்கு அழகாகவும் உள்ளார். முருகன் கோயிலுக்கு அருகில் கஜலட்சுமி சன்னதியும் மற்றும் சண்டிகேஸ்வரரும் உள்ளனர். கோயிலின் கோட்டச் சுவற்றின் தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தியும் மேற்கு பக்கம் லிங்கோத்பவரும் மற்றும் வடக்கு பக்க கோட்டச் சுவற்றில் பிரம்மா துர்க்கையும் உள்ளனர். கோயிலில் பைரவர், சூரியன், சந்திரன், நவகிரகம் போன்ற ஏனைய தெய்வங்களும் உள்ளனர். பட்டினத்தாரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனாரும் இந்த ஊரை சார்ந்தவர்கள் ஆவர். இறைவன் பல்லவனேஸ்வரர் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு அருள் புரிகிறார். இறைவி சௌந்தரநாயகி தெற்கு நோக்கியவாறு அருள் புரிகிறார்.
நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் நாம் மற்றொரு சிவதல காணொளியில் சந்திப்போம்.